Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வழங்கப்படும் ஐம்பதாயிரம் இலவச மின் இணைப்புகள் பற்றி ஒரு புதிய அறிவிப்பை தமிழக அரசு சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்காக இலவச மின்சாரத்தினை வழங்கிட்டு வராங்க. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம், சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு, ஒருங்கிணைந்த பணயம் அப்படின்னு பல வழிகளில் வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் தமிழக அரசு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகளை வழங்கிட்டு வர்றாங்க. இந்த ஆண்டிற்கான ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்குவதில் கொள்முதல் செய்வதில் டிலே ஏற்பட்டதுனால இன்னும் நிறைய பேருக்கு வழங்காமல் இருக்காங்க. ஸோ இதனை வழங்குவதற்கான பட்ஜெட் நிதியும் தமிழக விவசாய பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கு கூடிய விரைவிலேயே இந்த மின் இணைப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் மின் இணைப்பானது மிக விரைவில் வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் தமிழக அரசு எடுத்துகிட்டு வராங்க. இதை முடித்ததுக்கு அப்புறம் தான் தட்கல் மின் இணைப்பானது மீண்டும் ஓப்பன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.